நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் வகுப்புகளை புறக்கணித்தனர். பரப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரியும் பாபு செல்வன் அந்த பள்ளியின் மேன்மைக்காக சிறப்பாக பணியாற்றியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது அவருக்கு பணியிட மாற்றம் வழங்கி கல்வித்துறை உத்தரவு வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய கோரி மாணவர்களும் பெற்றோர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்ததால் பள்ளி வளாகம் வெறிச்சோடியது.
சார் வந்த பிறகு தான் எல்லா இதுக்கும் மோட்டிவேஷன் பண்ணுறாங்க, எங்களை நல்லா படிக்க வைக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் எங்கள் சார் எங்களுக்காண்டி எல்லா காம்படிஷனுக்கும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. மேக்ஸ் ஒலிம்பியாட், சயின்ஸ் ஒலிம்பியாட்லாம் தனியார் பள்ளிகளில் தான் இருக்கும். ஆனால் சார் வந்து தனியார் பள்ளிக்கு நிகராக எங்களை கொண்டு போகிறாங்க. சார் எல்லாத்துக்கும் மோட்டிவேட் பண்ணுறதுனால நாங்கள் வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் நாங்கள் கலந்துக்கிடுறோம், நல்லா எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுட்டு வரோம். சார் வந்து தன்னோட சொந்த செலவில் எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாங்க. காம்படிஷன் வந்துச்சுன்னா மதியம் சாயந்தரம் வந்து போகும்போது ஸ்டடி வைக்கிறாங்க, அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சார் எங்களை நாங் நாங்கள் ஸ்கூல் விட்டு போகும்போது பஸ்ஸில் பிள்ளைகள் பாதுகாப்பாக போகுதான்னு பார்த்துட்டு தான் சார் வீட்டுக்கே போவாங்க.
அன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல. ஹெச்எம் இருக்கும்போது நிறையா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தந்தாங்க. இங்கிலீஷ் மீடியம் எல்லாமே இது நாள் வரை செயல்படாமல் இருந்துச்சு. எங்கள் ஹெச்எம் சார் வந்த பிறகு தான் இங்கிலீஷ் மீடியம் எல்லாமே ஓப்பன் பண்ணாங்க.
அவங்க வந்ததுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரிக்டாக எல்லாரையும் பிடிச்சாங்க. நல்லா ஸ்கூல் கட்டடம்னாலும் சரி எல்லாமே நல்லா பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருந்தாங்க. அவங்க எங்களுக்கு திருப்பி வேணும்.
நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால் எங்கள் ஹெச்எம் சார் எனக்கு திருப்பி வேணும். அதனால் எங்கள் ஹெச்எம் சார் திருப்பி வரும் பட்சத்தில் நான் ஸ்கூலுக்கு வருவேன். அதனால் எங்கள் ஹெச்எம் சார் திருப்பி வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.